நீ தாண்டா நல்ல மெக்கானிக். உன்னிட்ட தாண்டா டிவி எல்லாம் வேலை பார்க்க கொடுக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து டிவி சர்வீஸ் பண்ணுங்கடா, எங்கடா ஒண்ணுமே ஓட மாட்டேங்குது.
மனுஷனாடா நீங்கெல்லாம். ஐயோ
ஐயோ பாத்துட்டா பாத்துட்டா.
அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுனே. எனக்கு இருக்கிற அறிவுக்கு அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
இந்த பாருங்க, ஆம்புலன்ஸ் போது பாருங்க. எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு. ஆம்புலன்ஸ் வந்தா ரைட்ல வழி விடணுமா, லெஃப்ட்ல வழி விடணுமா, இல்ல பூந்து பூந்து போகுது நம்ம பேக்ல வழி விடணுமா எனக்கு தெரியல.
மாமாவை தானே
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய் மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
ஐயோ போச்சே.
டேய் புழு சட்டை, நீ அடியில விட்டரிச்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்குடா.
நாங்க அப்படி இல்ல.
என்ன என்ன பெரிய மாதிரி பேசிட்டு இருக்க? வாடா போறோம் வாடா.
கத்தம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
سلام.
نه خودشو.
صبر کن ببینم داریم.
پونزده هم داریم.
Five minutes later.
யாரா இவங்க? எங்கிருந்தா வந்துக்கிறாங்க?
அடங்கொம்மால.
லூசுரா லூசு இல்லனே மென்டலு.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான். ஆ தூக்கி கொடு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப விடுறா பாப்போம்.
நசுங்கிருச்சா? நெஞ்சிருச்சு. அடே ஒற்றா, உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.